அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் உள்ள ஜாதகரின் மனைவி அல்லது கணவருக்கு சொத்துக்கள் இருக்கும். கணவர் அல்லது மனைவி மிகவும் கோபக்காரராக இருப்பார். அவர் நல்ல ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் அமைப்பு கொண்டவராக இருப்பார். வாழ்க்கை துணைவர் மிகவும் அதிகாரம் செய்யக்கூடியவராக இருப்பார். திருமணத்திற்கு பிறகு ஜாதகர் சொத்து வாங்குவார். ஜாதகரின் ஏழு வயதில் பெற்றோர் சொத்து வாங்கி இருப்பார்கள். இந்த ஜாதகருக்கு காவல்துறை போன்ற உயர்நிலை பதவிகளில் இருப்பவர்களின் நட்பு இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்.